Hello friends, welcome to Pinch of Salt. இன்றைக்கி நம்ம ரொம்ப கம்மியான முதலீடு வச்சு இட்லி தோசை மாவு பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பிஸ்னஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணலாம், இதுக்கு எவ்வளோ முதலீடு வேணும், எவ்வளோ லாபம் இருக்கும், எல்லா டீட்டெயில்ஸும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி லேடிஸ் வீட்டிலேருந்து வெளியில் போகாமல் என்னென்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு வீடியோவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இட்லி மாவு பிஸ்னஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, அதோட கம்ப்ளீட் டீட்டெயில் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த இட்லி தோசை மாவு பிஸ்னஸ்க்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு எதுவும் தேவைப்படாது. உங்கள் கையில் ஒரு 100 ரூபாய் இருந்தால் போதும், இந்த பிஸ்னஸை நீங்கள் ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு வந்து பெருசாக மார்க்கெட்டிங் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இருக்காது. நீங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்னதாக ஒரு போர்டு எழுதி இட்லி தோசை மாவு கிடைக்குன்னு ஒரு சின்ன போர்டு வச்சிங்கன்னா போதும். கொடுக்குற பொருளை நீங்கள் கலப்படம் இல்லாத ஒரு நல்ல குவாலிட்டியில் கொடுத்தீங்கன்னா கஸ்டமர்ஸ் கண்டிப்பாக உங்ககிட்ட திரும்பி வந்து இதை வாங்குவாங்க. நீங்கள் வீட்டுக்கு மாவு ரெடி பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு 1 கிலோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போது பிகினர்ஸ்க்காக நம்ம 1 கிலோ மாவில் எப்படி அரைக்கலாம், எப்படி லாபம் பார்க்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் நான் மென்ஷன் பண்ணியிருக்க அரிசி உளுந்தோட விலையெல்லாம் எங்கள் ஊரில் என்ன ரேட் விற்குதோ அந்த ரேட்டுக்கு நான் கால்குலேட் பண்ணியிருக்கேன். உங்கள் ஊருக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரலாம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இட்லி அரிசி 1 கிலோவோட ரேட் வந்து 40 ரூபா. ஹோல்சேலில் வாங்கும்போது நமக்கு கண்டிப்பாக 40 ரூபாய்க்கு நல்ல இட்லி அரிசி கிடைக்கும். 1 கிலோ அரிசிக்கு 200 கிராம் உளுந்து சேர்க்கலாம். 200 கிராம் உளுந்தோட விலை 25 ரூபா. 1 கிலோ அரிசிக்கு 10 கிராம் வெந்தயம் சேர்க்கலாம். 10 கிராம் வெந்தயத்தோட ரேட் வந்து 5 ரூபா. சப்போஸ் நீங்கள் ஸ்டார்டிங்லேயே கடை வாடகைக்கு எடுத்து இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு கரண்ட்டு பில்லு, கடை வாடகை இது எல்லாமே ஒரு 10 ருபீஸ்க்கு வரும். மாவு பேக்கிங் பண்ணுற கவர் வந்து 3 கவர் வேணும். 3 கவரும் ஒரு அப்ராக்சிமேட்டாக 10 ரூபா வச்சுக்கலாம். இந்த மாவு பேக்கெட் பண்ணும்போது ஒரு சிலர் ரப்பர் பேண்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் நம்ம நூல் மட்டும் யூஸ் பண்ணாவே போதும். இப்போது நமக்கு 1 கிலோ மாவு அரைக்கிறதுக்கான மொத்த செலவு பார்த்திங்கன்னா 90 ரூபாய் வந்திருக்கு. உங்கள் ஊருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதில் ப்ரைஸ் சேஞ்சஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி லேடிஸ் வீட்டிலேருந்து ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் பண்ணக்கூடிய தொழிலெலாம் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட லிங்க்கு நான் கீழே கொடுக்குறேன், நீங்கள் வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். அரிசி உளுந்து எல்லாம் கரெக்டான பதத்தில் ஊற வச்சு கரெக்டாக அரைச்சி எடுத்தோம்னா 1 கிலோ அரிசி அரைக்கும்போது நமக்கு வந்து 3 கிலோ மாவு கிடைக்கும். இதில் வந்து 1 கிலோ பாக்கெட் 3 பாக்கெட் மாவு போடலாம். நம்ம கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட 1 கிலோ மாவு பாக்கெட் வாங்கிட்டு போனாங்கன்னா அப்ராக்சிமேட்டாக 1 கிலோவுக்கு 15 தோசை ஊற்றலாம்.
எங்கள் ஊர் சைடில் 1 கிலோ மாவு பாக்கெட் 40லேருந்து 45 ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. நான் வந்து 1 கிலோ மாவு 40 ரூபான்னு கணக்கு வச்சுக்கிறேன். அப்போ 3 கிலோ மாவு 120 ரூபாய் ஆகுது. நம்ம 1 கிலோ அரிசி அரைக்கிறதுக்கு பண்ண செலவு 90 ரூபாய். நம்ம 3 பாக்கெட் மாவு விற்றுருக்கோம். அப்போ நம்மளோட விற்பனை விலை வந்து 120 ரூபாய். இதில் நமக்கு லாபம் 30 ரூபாய். ஒரு கிலோவுக்கு நமக்கு 30 ரூபாய் லாபம் கிடைக்கிதுன்னா ஒரு நாளைக்கு நம்ம 10 கிலோ மாவு விற்றோம்னா 300 ரூபாய் கிடைக்கும். வேலைக்கு ஆள் யாருமே வைக்காத ஒரு நாளைக்கு 20 கிலோ மாவு நீங்கள் தாராளமாக அரைக்க முடியும். அப்படி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு லாபம் 600 ரூபாய். இந்த பிஸ்னஸை ஸ்டார்டிங்கில் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் வீட்டிலேருந்து பண்ணும்போது நமக்கு இதுக்கான சர்டிஃபிகேட் எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணும்போது இதுக்கான சர்டிஃபிகேட்டு, லைசன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். அவ்வளோதாங்க இந்த பிஸ்னஸோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சந்திக்கலாம்.